ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் ஞானசம்பந்தர் ராஜாவோட வெப்ப நோயை குணப்படுத்துறதோடையும் அவர் அனல்வாதம் புனல்வாதத்துக்கு ஒத்துக்கிறதையும் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். சமணர்கள் நீர் நெருப்பு கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களா இருந்தாங்க. அதனால நம்ம அதில் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க. அனல்வாதம் புனல்வாதம்னா அனல்ங்கிற நெருப்புலையும் புனல்ங்கிற நீர்லையும் தன்னோட சமய உண்மைகளை ஏடுல எழுதி போடுறது. அது ரெண்டுலையுமே அழியாம வர்றதான் ஜெயிச்சாங்க. அனல்வாதம் நடத்துறதுக்காக மன்னரும் சரி ராணியும் சரி அமைச்சர் எல்லாருமே அந்த இடத்துல கூடி நின்னாங்க. ஞானசம்பந்தரும் அந்த இடத்துக்கு வந்திருந்தாரு. அவரு பதிகம் எழுதியிருந்த ஏற்றுல இருந்து ஒரு பதிகத்தை மட்டும் எடுக்கிறாரு. அது திருநள்ளாறுல பாடப்பட்ட பதிகம். போகமார்த்த பூன் முளையால் அப்படின்னு தொடங்குற பதிகம் அது. அந்த பதிகத்தை எடுத்துட்டு அனல்வாதம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பதிகம் பாடுறாரு. தளிர் இல வளர் ஒளி அப்படின்னு ஆரம்பிக்கிற பதிகத்தை பாடுறாரு. நல்லாளர் தம் நாமமே மிளர் இல வளர் எரி இடில் இவை பழுதிலை மெய்மையே அப்படின்னு திருப்பதிகத்தை பாடி முடிக்கிறாரு. இந்த பதிகத்து மூலயமா அவர் என்ன சொல்றாருன்னா, திருநள்ளாறுல இருக்கிற சிவனோட நாமம் இருக்கு இல்லையா, அது இளமையா வளர்ந்துட்டு வர இந்த நெருப்புல போட்டாலும் பழுது இல்லாம இருக்கும் அப்படின்னு தான் இந்த பாடல்ல சொல்றாரு. நான் இப்ப சொல்ற வார்த்தை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அதை நெருப்புல போடுறாரு. திருஞான சம்பந்தர் போட்ட அந்த ஏடு நெருப்புல எதுவும் ஆகாம பசுமையா இருக்கு. இப்ப சமணர்கள் தன்னோட சமய உண்மைகளை எழுதி அந்த அனல்ல போடுறாங்க. ராஜா சொன்ன நேரம் வரைக்கும் காத்திருக்காங்க. அதுக்கப்புறம் திருஞான சம்பந்தர் அந்த ஏடை அந்த அனல்ல இருந்து எடுக்க அது முன்ன இருந்ததோட ரொம்ப பொலிவா இருக்கு. எல்லாருக்கும் எடுத்து அவர் காமிக்கிறாரு. இப்ப மன்னர் வந்து சமணர்களோட ஏட்டை எடுக்க சொன்ன உடனே அவங்களும் எடுக்கிறாங்க. ஆனா அவங்களால அந்த நெருப்புக்குள்ள கையை விட்டு எடுக்க முடியல. மன்னர் அந்த நெருப்புல தண்ணியை ஊத்தி அணைங்கன்னு சொல்றாரு. அந்த தண்ணியை அணைச்சக்கப்புறமே சமணர்கள் ஏடை தொலைவி பாக்குறாங்க. அந்த ஏடு வந்து சாம்பலாயிருச்சு. மன்னர் இப்ப சிரிச்சுக்கிட்டே, ஏற்கனவே தோத்து போயிட்டீங்க, இப்பயும் தோத்து போயிட்டீங்க, இதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. சமணர்கள் புனல்வாதத்துல நான் கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. சரி, புனல்வாதத்தை நடத்துங்க, எல்லாருமே வைகை ஆத்துக்கு போலாம் அப்படிங்கிறார் மன்னர். புனல்வாதத்தை நடத்துறதுக்காக இப்ப எல்லாருமே வைகை ஆத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப சமணர்கள் தன்னோட சமய உண்மைகளை ஏட்டில் எழுதி வைகை ஆத்துல போடுறாங்க. அது ஆத்துல அடிச்சுட்டு கடல் நோக்கி போயிருது. இப்ப திருஞான சம்பந்தர் ஒரு ஏட்டுல தன்னோட பதிகத்தை எழுதுறாரு. இந்த பாடலை முழுமையா பார்க்கலாம். ஏன்னா இந்த பாடல் படிக்கிறதும் நல்லது. அது என்னன்னா, வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதேனால் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே அப்படின்னு ஏட்டில் எழுதி வைகையில போடுறாரு. பொருள் என்னன்னா, அந்தணர்கள் தேவர்கள் பசுக்கள் எல்லாமே நல்லபடியா வாழட்டும். ஏன்னா யாகங்கள் நடக்கிறதுக்கு இவங்கெல்லாம் முக்கியம். யாகங்கள் நடந்தா தான் நாடு குறையில்லாம செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுனால சொல்றாரு. அதோட இந்த தன்மையான தண்ணி கொஞ்சம் தாழட்டும், மன்னன் கொஞ்சம் நிமிரட்டும், தீயதெல்லாம் ஒளியட்டும், சிவனுடைய நாமமே எங்கேயும் ஒழிக்கட்டும், உலகத்தோட துயரமெல்லாம் போகட்டும் அப்படிங்கிற அர்த்தத்துல இந்த பாடல் எழுதி போடுறார். வேந்தனும் ஓங்குக அப்படின்னு சொன்ன உடனே கூன் விழுந்த பாண்டியன் அவரோட கூன் மறைஞ்சு நிமிர்ந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட பேரு நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு மாறுது. இது மட்டும் இல்லாம இந்த மன்னரும் 63 நாயன்மார்கள்ல ஒருத்தரா இடம்பெறாரு. இப்ப திருஞான சம்பந்தர் வைகையில போட்ட ஏடு நீரோட ஓட்டத்தை எதிர்த்து போகுது. அமைச்சர் குலச்சேரியார் குதிரையில அந்த ஏட்டை பின்தொடர்ந்து போறாரு. அந்த ஏடு வெகு தூரம் போகுது. திருஞான சம்பந்தர் வன்னியும் மத்தமும் அப்படின்னு ஒரு திருப்பதியத்தை பாடுறாரு. பாடின உடனே அந்த ஏடு திருவேடகத்துல கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற நீர்நிலையில நிக்குது. அமைச்சர் அதை எடுத்துட்டு வந்து எல்லாருக்குமே காமிக்கிறாரு. நடந்தது எல்லாத்தையும் பார்த்து நெகிழ்ந்து போன பாண்டிய மன்னன் திருஞான சம்பந்தரை பார்த்து வணங்கி நிக்க திருஞான சம்பந்தர் அவருக்கு திருநீர் வழங்குறாரு. அதை எடுத்து ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னன் பூசிக்கிறார். சமணர்களும் இப்ப தண்டிக்கப்படுறாங்க. மதுரை மாநகரம் முழுக்க திருநீர் மயமா ஆகுது. ஓம் நம சிவாயங்கிற ஒலியும் கேக்குது. இப்ப எல்லாருமே சொக்கநாதரையும் மீனாட்சியும் போய் வணங்கி நிக்கிறாங்க. ஓகே வஸ், இந்த கதையோட தொடர்ச்சியை நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.